பொதுவாகவே கன்னி லக்னத்தில் பிறந்த ஒரு நபர் பேச்சு திறமை, பேச்சாற்றல், கம்யூனிகேஷனு, யூடியூப்பு சேனலு, மீடியா இந்த மாதிரி துறைகள், இல்லைன்னா மார்க்கெட்டிங் ஃபீல்டு. ஏன்னா ஆறாம் இடம் என்பது சமூக சேவையை குறிக்கக்கூடிய இடம். ஆறாம் இடம் என்பது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை குறிக்கக்கூடிய இடம் சொல்லலாம். ஸோ அதனால் நீங்கள் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் தொழிலுக்கு முதல் முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். ஒரு கன்னி லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதியாகிய புதன் தனுசில் இருந்தார்னா, லக்னாதிபதியே புதனே தனுசில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன கருத்தில் கொள்ள வேண்டும் என்றால், நாலாம் இடம்தான் ஜாதகருக்கு பிரதானம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாலாம் இடம்தான் ஜாதகருக்கு பிரதானம். வண்டி வாகனம் இதுதான் பிரதானம், சொத்து தான் பிரதானம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்க வேணும். புதன் ஒன்பதில் இருக்கார், கன்னி லக்னம், புதன் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்பதுன்னா ஆன்மீகம், ஒன்பதுன்னா தந்தை, தந்தை வழி இருக்கக்கூடிய பூர்வீக ஆன்மீக ரிலேட்டடான விஷயங்கள், தொலைதூர பிரயாணம், சிறுதூர பிரயாணம், இஷ்ட தெய்வதங்கள், இஷ்ட தெய்வத்திலே பெருமாளை தெய்வதமாக கொண்டு கொள்வ கொண்டு வழிபடுவது, இந்த மாதிரி உங்களுடைய லக்னத்தின் அதிபதி எந்த இடத்துல அமைஞ்சிருக்காரு, அவர் எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், எந்த இடத்தில் நீச்சமாகிறார், நீச்சமான இடத்தை தவிர்க்க வேண்டும், அந்த இடத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணி. நம் லக்னங்கள் வாரியாக ஒரு ஒரு லக்னத்துக்கு உண்டான பலன்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய லக்னம் வந்து பார்த்திங்கன்னா கன்னியா லக்னம். கன்னி லக்னம் என்பது காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாவது இடம். லக்னாதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா புதன். இவர் நீச்சம் அடையக்கூடிய இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா மீனம். புதன் நீச்சம் அடையக்கூடிய இடத்தில்தான் சுக்கிரன் உச்சமடைகிறார். எந்த இடத்திலே நாம் அறிவில் மதிமழங்கி போகிறோமோ அங்கே பெண்களின் ஆதிக்கம் மேலோங்கும் என்பதை தான் புதன் நீச்சமடையும் இடத்தில் சுக்கிரன் உச்சமடைகிறது. இதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். லக்னாதிபதியாகிய புதன் பத்தாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுகிறார். பொதுவாகவே கன்னி லக்னத்தில் பிறந்த ஒரு நபர் பேச்சு திறமை, பேச்சாற்றல், கம்யூனிகேஷனு, யூடியூப்பு சேனலு, மீடியா இந்த மாதிரி துறைகள், இல்லைன்னா மார்க்கெட்டிங் ஃபீல்டு. ஏன்னா ஆறாம் இடம் என்பது சமூக சேவையை குறிக்கக்கூடிய இடம். ஆறாம் இடம் என்பது குலதெய்வத்துடைய அனுகிரகத்தை குறிக்கக்கூடிய இடம் சொல்லலாம்.
ஸோ அதனால் நீங்கள் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் தொழிலுக்கு முதல் முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும். ஏழாம் இடத்திலே லக்னாதிபதி நீச்சமடைவதால் இந்த கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் பெரும்பாலானோருடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஏழாம் இடத்தை நோக்கி அவர்களுடைய வாழ்க்கை பயணம் செய்யும். தன்னுடைய எதிராளி, தன்னுடைய பார்ட்னர், தன்னுடைய நண்பர்கள், நம்மளுடைய கூட்டாளிகளுக்காக அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்தே தன் வாழ்க்கையை வாழ்நாள் முழுவதும் கழித்து விடுவார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போது இந்த கன்னியா லக்னத்தில் ஒருத்தர் பிறக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் முதல்ல செய்ய வேண்டியது உங்களுடைய ஜாதகத்தில் புதன் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். உங்கள் ஜாதகத்தில் புதன் அமைந்த இடத்தை பார்க்கணும். ஒன்று, அந்த புதனை நோக்கி நீங்கள் பயணம் செய்யணும். இப்போது புதன் கன்னி லக்னத்தில் ஒருத்தவங்க பிறந்துட்டீங்க, புதன் போய் எட்டாம் இடத்துல இருக்குது. இப்போ என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, ஆக்சிடெண்ட்டுக்கெலாம் இன்சூரன்ஸ் பாலிசி பண்ணுற ஒரு ஏஜெண்ட்டாக இருக்கலாம், அட்வொகேட்டாக இருக்கலாம், ஆக்சிடெண்ட் கேஸை எடுத்து நடத்தக்கூடிய அட்வொகேட்டு, திருடு போன பொருட்களை கண்டுபிடிக்கக்கூடிய சிபிஐ விசாரணைத்துறை, கமிஷனர் துறை, இந்த மாதிரி எட்டாம் இடம் என்பது பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ உங்களுடைய லக்னத்தின் அதிபதி எந்த இடத்திலே போய் அமர்கிறாரோ அந்த இடத்தை நோக்கி நீங்கள் பயணப்பட வேண்டும், பயணம் செய்ய வேண்டும். அதில் உங்களுடைய லக்னாதிபதி பொதுவாக நீச்சமாகக்கூடிய இடத்தை நோக்கி நீங்கள் பயணம் செய்யக்கூடாது. பொதுவாக எல்லா லக்னக்காரர்களுமே எடுத்து பாருங்கள், அவங்களுடைய லக்னாதிபதி எங்கே நீச்சமாகுதோ அங்கே தேடி ஓடுவாங்க. கன்னி லக்னத்தில் பிறந்து ஒருத்தருக்கு புதன் மீனத்தில் இருந்ததுன்னா அவர் ஏழாம் இடத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பார். மனைவியை நோக்கி, நண்பர்களை நோக்கி, பிஸ்னஸ் பார்ட்னர்களை நோக்கி அவருடைய வாழ்க்கை முழுவதுமே ஏழாம் இடம் சார்ந்தே அவர் வாழ்வார். வாழ்க்கையை ஏழாம் இடத்துக்காகவே வாழ்வார். அப்போது நீங்கள் எந்த லக்னத்தில் பிறக்கிறீங்களோ அந்த லக்னத்துடைய ஆதிபத்தியத்தை தெரிஞ்சுக்க வேண்டும். அந்த லக்னத்துடைய ஆதிபத்தியம் மட்டுமல்லாமல் அந்த லக்னத்தின் அதிபதி எங்கே ஆட்சி நீச்சம் உச்சம் புரிகிறார் என்ற நிலையை அறிந்து கொள்ள வேண்டும். பிறகு உங்களுடைய லக்னாதிபதி நின்ற ஸ்தானத்தை ஆராய வேண்டும். ஒரு கன்னி லக்னத்தில் பிறந்து லக்னாதிபதியாகிய புதன் தனுசில் இருந்தார்னா லக்னாதிபதியே புதனே தனுசில் இருக்கிறதுனால நீங்கள் என்ன கருத்தில் கொள்ள வேண்டும் என்றால், நாலாம் இடம்தான் ஜாதகருக்கு பிரதானம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நாலாம் இடம்தான் ஜாதகருக்கு பிரதானம். வண்டி வாகனம் இதுதான் பிரதானம், சொத்து தான் பிரதானம் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சிக்க வேணும்.
இப்போ ஐந்தாம் இடத்தில் இருக்குது கலை சார்ந்த விஷயங்கள், மியூசிக் சார். இதில் புதன் வக்ரம் ஆயிடுச்சுன்னா மியூசிக்கில் நம்பர் ஒன் ஆளுங்களாம். புதன் யாரோடைய ஜாதகத்தெல்லாம் வக்ரகதி அடைகிறாரோ அவர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா மியூசிக்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பாங்க, பயங்கர ஸ்கில்லாக இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, ட்ரம்ஸை சிவமணி அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா புதன் வக்ரமாக இருக்கும். அவர் இயற்கையாக மற்றவங்க ட்ரம்ஸ் வாசிக்கிறதுக்கும் அவர் வாசிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். காரணம் அவருடைய ஆரோஸ்கோப்பில் புதன் வக்ரம். இப்போ உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியே வக்ரமாக இருந்தால் அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னா, இப்போ நீங்கள் மியூசிக்கு, கலைத்துறை, பிரிண்டிங்கு, ப்ரெஸ்ஸு, மீடியா என்னும்போது அந்த வக்ரமான புதன் அபரிதமான நல்ல பலன்களை கொடுக்கும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். புதன் வக்ரமானால் சாவி அடிக்கடிக்கு தொலைக்கிறது, சின்ன சின்ன சில்லறைகளை தொலைப்பது, பர்ஸை வச்சு தேடுவது, செயின் அவுத்து வச்சுட்டு தேடுவது, சின்ன சின்ன விஷயங்கள், கீ, லாக்கு, பர்ஸு, இந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டங்கள்லாம் என்ன பண்ணுவீங்கன்னா, புதன்னா சில்லறை, அடிக்கடிக்கு சில்லறை மாற்றுறதே உங்களுக்கு பெரிய வேலையாக இருக்கும். எதனா ஒரு இடத்துக்கு போவாங்க, சில்லறை இருக்காது. ஸோ புதன் எந்த இடத்தில் உங்கள் ஜாதகத்தில் அமர்ந்திருக்கிறார் என்பதை நீங்கள் பார்த்துக்கொள்ள வேண்டும். அந்த இடத்தை நோக்கி பயணம் செய்ய வேண்டும். இதுதான் முக்கியமான விஷயமாக நீங்கள் பார்க்கணும். புதன் பத்தில் இருக்கார் அப்படின்னா பத்தாம் இடத்தை நோக்கி பயணம் செய்யணும். புதன் எட்டில் இருக்கார்னா எட்டாம் இடத்தை நோக்கி பயணம் செய்யணும். புதன் ஒன்பதில் இருக்கார், kanni lagnam, புதன் வந்து ரிஷபத்தில் இருக்கார். அப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒன்பதுன்னா ஆன்மீகம், ஒன்பதுன்னா தந்தை, தந்தை வழி இருக்கக்கூடிய பூர்வீக ஆன்மீக ரிலேட்டடான விஷயங்கள், தொலைதூர பிரயாணம், சிறுதூர பிரயாணம், இஷ்ட தெய்வதங்கள், இஷ்ட தெய்வத்திலே பெருமாளை தெய்வதமாக கொண்டு கொள்வ கொண்டு வழிபடுவது, இந்த மாதிரி உங்களுடைய லக்னத்தின் அதிபதி எந்த இடத்துல அமைஞ்சிருக்காரு, அவர் எந்த ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறார், எந்த இடத்தில் நீச்சமாகிறார், நீச்சமான இடத்தை தவிர்க்க வேண்டும், அந்த இடத்தை நோக்கி பயணம் செய்யக்கூடாது. ஆதிபத்தியம் பெற்ற இடத்தின் வேலையை அதிகமாக ஜாதகர் செய்வார். kanni lagnam என்றால் மிதுனம் பத்தாம் அதிபதி. அப்போ kanni லக்னத்தில் பிறந்தவங்க தொழிலுக்கு முதல் ப்ரியாரிட்டி கொடுப்பாங்க. அப்போது அது மட்டும் அல்லாமல் லக்னாதிபதி எங்கே இருக்கோ அந்த இடத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அப்போ ஆதிபத்தியத்தோடு அந்த லக்னாதிபதி அமைந்த இடத்தை சேர்த்து நாம் பலன் சொல்ல ஆரம்பித்தால் உங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும். kanni லக்னத்தில் பிறந்தவர்கள் அனைவருமே நின்ற கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை வழிபடுவது மிகப்பெரிய சிறப்பு. மீண்டும் இது போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.